விவசாயம் ஒரு தொழில் இல்ல. ஊரை காப்பாத்துற போலீஸ் மாதிரி, நாட்டை காப்பாத்துற மிலிட்டரி மாதிரி, மனுஷனை காப்பாத்துற விவசாயமும் ஒரு சர்வீஸ் தான்.
நியூ பர்த் சென்டர் மனநிலை காப்பகம் மற்றும் நன்னடத்தை மையம். தொடர்புக்கு nine zero eight seven triple zero seven three one zero double four two double five eight one two four five.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், நம்ம ரஜினி சார் இருக்கிற இடத்த வந்து யாராலையுமே என்றைக்குமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இருக்கிற வரைக்கும் ஒரே சூப்பர் ஸ்டார், நிரந்தர சூப்பர் ஸ்டார் நம்ம தலைவர் ரஜினிகாந்த் மட்டுமே அப்படின்றது தெரியும். பட் ஆனால் இப்போ ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரீசெண்டாக நடந்த பேட்டியில் வந்து ஸோ ஓப்பன் டாக்குன்றல அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா S.V.Sekar so என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ரஜினி சாருக்கு அப்புறமா நம்ம விஜய் சார் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு தானே யோசிக்கிறீங்க, சூப்பர் ஸ்டார் டைட்டிலுக்கான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக ரஜினி சார் பார்த்தீங்க அப்படின்னா நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே தான் இருக்காரு. பட் ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, அது ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அதையும் ஆரம்பித்து இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த டீம்லாம் ஃபார்ம் பண்ணி நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஸோ எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம வந்து சில சோஷியல் மீடியாலையும் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி சார் எப்படி அரசியலுக்கு வந்தாரோ அதே மாதிரி வந்து விஜய் சாரும் சீக்கிரமாக அரசியலுக்கு வருவார். ஸோ அதற்கான வேலைப்பாடுகள்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவரோட பேர் வந்து நார்மல் தான் விஜய் அப்படின்றத தாண்டி ஜோசப் விஜய் அப்படின்றதும் ரீசெண்டாக வந்து வைரல் ஆச்சு. அதுவும் வந்து பிஜேபி அவங்க மூலமாக தான் சொல்லி தான் வைரல் ஆச்சு. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேர் தான். ஸோ அதோட அவரோட மதத்தை வச்சு நான் என்றைக்குமே வந்து அவர் பேச மாட்டேன், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ அவர் வந்து நல்ல நடிகரை தாண்டி மக்கள் மீது நிறைய அன்பு வச்சிருக்காரு. ஸோ மக்களும் நிறைய அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னால அவரும் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாகவே நம்ம ரசிகர்கள்ட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தளபதி அண்ணா வந்து அரசியலுக்கு வரணுமா வரணுமான்னு கேட்டால் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஏன் அப்படின்னா தலைவா அப்படின்னு ஒரு படம் எடுத்ததுக்கே வந்து இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதை தாண்டி ஃபேஸ் பண்ணி அவர் அழுகிற மூமெண்ட்லாம் வந்து பார்க்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க ரசிகர்கள்லாம். தாண்டி வேற எங்கேயுமே வந்து நேம் டேமேஜ் பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் ரொம்பவே யோசிச்சுட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை அப்படி நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா மக்களால் தான் அவர், அவர்னாலே மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட்டுக்குள்ளே போயிடலாம். தளபதி அப்டேட்டு தான். பிகில் படத்தோட பாடல்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா விட்டாங்க. அது முத்து முத்தாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே வந்து சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏ ரஹ்மான் பாடினார் பாடினார் பாடிட்டு போயிட்டார். பட் அந்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த ஹேஷ்டேக்ல வந்து ட்ரெண்டிங்கில் இருந்த தாண்டி யூடியூப் உலகத்தை ரெக்கார்டை பிரேக் பண்ணிச்சு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெக்கார்டுகளை பிரேக் பண்ணாலும் இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஒன் நம்பர் ஒன்ற மாதிரி நம்பர் ஒன் பிளேஸ்லேயே தான் இருக்குது. எங்கேன்னு கேட்குறீங்களா? இந்த ரேடியோ ஸ்டேஷன்லாம் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? காரில் போகும்போது ரேடியோ ஆன் பண்ணி விட்டு ரேடியோ சிட்டி அப்படின்னாலும் சரி, சூரியன் எஃப்எம்னாலும் சரி, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம சிங்கப்பெண்ணே அந்த பாட்டு வந்து ஏழு வாரத்தை கடந்தும் முன்னிலையில் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனம். ஸோ இந்த பாடலும் பார்த்தீங்க அப்படின்னா டாப் லிஸ்ட்லேயே தான் இருக்குது. பிகில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பெக்டேஷன். ஆடியோ லான்ச் கூட பத்தொன்பதாம் தேதி நடக்கும் போது இவ்வளோ மத்தியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் ரிலீஸ் ஆகி ஸோ யூடியூப்ல ரெக்கார்ட் பண்ணியும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த வானொலி அங்கே ரேடியோ ஸ்டேஷன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா கலக் கலக் கலக்கிட்டு இருக்கு நம்பர் ஒன் பொசிஷன்லேயே. ஸோ இதை பற்றிலாம் மக்கள் வந்து பயங்கரமாக சந்தோஷமாக என்ன பண்ணான்னு ட்வீட் போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. Vijay trends and Bigil trend அப்படின்ற மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெண்ட் பண்ணுறதுன்னு சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரசிகர்கள் கிட்ட சாதாரணமான விஷயம் தான் மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து சந்தோஷங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்களும் கூட உங்களோட சந்தோஷங்களை தாராளமாக ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் எத்தனை பேர் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க, தளபதி வந்து நேரில் போய் பார்க்கணும், பாஸ் கிடைக்குமா கிடைக்காதா, பாஸ் எப்படா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக வந்து ட்ரை பண்ணிட்டுருப்பீங்க. தாராளமாக நீங்கள் வந்து பத்தொன்பதாம் தேதி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்படி பார்க்க முடியாதவங்களாம் சன் டிவியில் போடுவாங்க, பொறுமையாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் தளபதி ஸ்பீச்சுக்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணுற எல்லாருமே கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கணக்கில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணவர் யார் அப்படின்னா கௌதம் ஃப்ரம் திருநெல்வேலி. அவர் தான் டிக்கெட் வின்னர். ஸோ இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கலக்கல் சினிமாவில் இருக்கிற சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
அவரை வச்சு படம் எடுத்து எத்தனை ப்ரொடியூசர் சம்பாரிச்சிருக்கான், இது வரைக்கும் எத்தனை படம் அவர் படம் எடுத்த படம் ஓடி இருக்குது, இவர் வந்து இதை இந்த வார்த்தையை சொல்லலாமா? இப்போ இவரை வச்சு இவரே பட கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் ஆரம்பித்தார்? இவர் நடிகர் தானே, இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆள் இருந்தால் இவர் ஏன் வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு?